அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இது உங்கள் KAVI PROPERTIES. நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் போடக்கூடிய வீடியோஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப வீடுகள்லாம் ரொம்ப பக்கத்திலே கிராமத்தை ஒட்டியே இருக்குது இந்த இடம். மொத்தமாக ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட் இருக்குது டோட்டலாகவே. இதெல்லாம் நம்ம இடத்துக்கு போகக்கூடிய பாதை. இந்த பாதையோட அளவுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாற்பது அடி இருக்கும். மொத்தம் செவல் மண் தான் இந்த ஏரியா முழுக்குமே. கிராமத்துலேருந்து சரியாக ஒரு நூறு அடி கூட இருக்காது நம்ம இடம். அதாவது அந்த வீடுகள் காமிச்சதுக்கு பக்கத்துலேயே ரோடு, அதுக்கு அடுத்த இடமே பார்த்திங்கன்னா இந்த இடம் தான், நம்ம இடம் தான். மொத்தமாக ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட். சின்னதாக ஒரு விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கோழி பண்ணை போடுறதுக்கும் இந்த இடம் சூப்பராக இருக்கும். அதுபோக பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையே ஒரு போரு இருக்குது. அடிபம்பு ஒன்று, பழைய காலத்தில் உள்ள அடிபம்பு ஒன்று இருக்குது. நீங்கள் சர்வீஸ் எடுக்கிறதா இருந்தால் கூட பக்கத்துலேயே இருந்து லைன் எடுத்துக்கலாம். அதுவுமே போஸ்ட்டு பக்கத்துலேயே இருக்குது. இந்த சுவரை ஒட்டி இந்த சுவருக்கு கீழ்ப்புறம் தான் நம்ம இடம். மொத்தமாக ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட் கிழமையில இருக்கும். வடபுறம் ரோடு. பின்னாலெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தென்னந்தோப்பு தான் அது. அதுக்கடுத்தும் ஒரு தார் ரோடு இருக்குது. இந்த தார் ரோடுக்கும் நம்ம இடத்துக்குள்ள டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு நூறு மீட்ரு கூட இருக்காது. இந்த ரோடுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம பத்திரத்துலேயே வந்திருக்கும். அதனால் இந்த பாதைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த ஏரியாவில் நம்ம இடங்கள் ஆல்ரெடி கொஞ்சம் இடங்கள் போஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த இடங்கள்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு. அது போக இப்போ இந்த இடம் புதுசாக வந்திருக்கு. இதில் ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறே முக்கால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆறு ஆறு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா. அதுவுமே இறுதி விலையில் கொஞ்சம் விலை குறைச்சி பேசிக்கலாம். டோட்டலாக ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சந்தை ரெட்டியார்பட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெட்டியார்பட்டி ரெண்டு ரெட்டியார்பட்டி இருக்குது. ஒன்று திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிறது, இன்னொன்று தென்காசியிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ரெட்டியார்பட்டி. இது சந்தை ரெட்டியார்பட்டின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இதுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. மொத்தமாக ஒரு ஏக்கர் நாற்பத்தி அஞ்சு சென்ட். வீடு கட்டி உடனே நம்ம இங்கேயே சின்னதாக இருந்து ஒரு தோட்டம் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் சூப்பராக இருக்கும். ஏன்னா பக்கத்துலேயே வீடுகள் இருக்கிறதுனால நம்ம உடனே கனெக்ஷன், வீட்டு கனெக்ஷனோ என்ன வேணாலும் எடுத்துக்கலாம்.
திருநெல்வேலியிலேருந்து இந்த இடத்துக்கு வரணுன்னா கூட நீங்கள் பஸ்ஸுலேயே வந்துடலாம். ஏன்னா பஸ் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இந்த இதில் ரூட் இருக்குது. உங்களுக்கு ஒரு நாளைக்கு நாலஞ்சு பஸ்ஸு ஓடும் இந்த வழியாக. மொத்தமாக ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டு. ஒரு ஏக்கரோட விலை ஆறு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா. அது நம்ம விலை குறைச்சி பேசிக்கலாம். ஒரே ஒரு ஓனர் தான், தனி பட்டாலாம் வாங்கி வச்சுருக்காங்க. இதான் அந்த அடிபம்பு. இதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு இதிலே நீங்கள் போர் கனெக்ஷன் கூட மாட்டிக்கலாம். பின்னால் இருக்குது அந்த தோட்டம். இதுதான் நம்மளோட தென்புறம் உள்ள எல்கை. மேல்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சுவர் தான், அது வீடுகள், அது அடுத்து வீடுகள் தான் அது. இதுதான் நம்ம இடத்தோட ஃபுல் வியூ. வடபுறம் அது ரோடு தான், அது நாற்பத்தடி ரோடு. இது கீழ்புறம். இந்த இடம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.